இணையதள தேரிலேறி உலகெலாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.
படைப்போர் பூங்கா நிகழ்ச்சியில் கால் நூற்றாண்டு கால வானொலியின் ஒலி சேவை அனுபவம் குறித்தும் இலக்கியங்கள் வழியாக தான் மேற்கொண்ட உலக சாதனை முயற்சிகள் குறித்தும் பேசுகிறார் மகிழ்ச்சி இணைய வானொலியின் இயக்குனர் மகேந்திரன் அவர்கள்.
isai murasu F M இணைய வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய படைப்போர் பூங்கா நிகழ்ச்சியில் நாம் சந்தித்து உரையாட இருப்பது வான் அலையின் வழியாக, வான் ஒலியின் வழியாக கால் நூற்றாண்டு கால நேயர்களின் நெஞ்சத்தையும் செவிகளையும் ஆக்கிரமித்திருந்த ஒரு அற்புதமான குரலுக்கு சொந்தக்காரர். கோவை பகுதியிலிருந்து புறப்பட்டு அகில உலகம் எங்கும் இணையத்தின் வழி இதயங்களை இணைத்து தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் சமூக நல்லிணக்கத்திற்காகவும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிற மக்கள் சேவகர், மகிழ்ச்சி ஃபவுண்டேஷன் என்னும் அறக்கட்டளையின் வழியாக கல்வி பணியும் சமூக மேம்பாட்டு பணியும் ஆற்றி வரும் ஒரு சமூக சேவகர், வானொலி துறையில் நிலைய நிகழ்ச்சி தயாரிப்பாளராக, நிலைய தலைவராக, நிலைய இயக்குநராக கால் நூற்றாண்டையும் கடந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு அற்புதமான குரல் முனைவர் ஜே மகேந்திரன் அவர்களை இன்றைய படைப்போர் பூங்கா நிகழ்ச்சியில் சந்தித்து பேசியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் அவர்களுடைய வானொலி துறை சார்ந்த பணி அனுபவங்கள் குறித்தும் தொடர்ச்சியாக அவர்கள் ஆற்றி வருகிற பல்வேறு விதமான கலை இலக்கிய சேவைகள் குறித்தும் பேச இருக்கிறோம். இப்போது நம் அனைவர் சார்பிலும் மகிழ்ச்சி இணைய வானொலியின் இயக்குநராகவும் கோவை ரத்தினவாணி சமுதாய வானொலி தொண்ணூறு புள்ளி எட்டு வானொலியினுடைய நிகழ்ச்சி இயக்குநராகவும் நிலைய இயக்குநராகவும் பணியாற்றி கொண்டிருக்கும் முனைவர் ஜே மகேந்திரன் அவர்களை இன்றைய படைப்போர் பூங்கா நிகழ்ச்சிக்கு நம் அனைவர் சார்பிலும் அன்போடு வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். இசை முரசு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் இசை முரசுக்கு என்னுடைய நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள் சார்.
மிக்க நன்றி சார். உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அதுவும் ஆஹ் ஒற்ற கருத்துடையவர்கள் இரண்டு பேர் சந்தித்து பேசுவதிலும் விட சொர்க்கம் வேறொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ம் நிச்சயமா.
வானொலியை விரும்புகிற இரண்டு பேர் சந்தித்து பேசுவதை விட மகிழ்ச்சியான தருணம் வேறொன்றும் இருக்க முடியாது.
<laughs>
அந்த வகையில் ஒரு கால் நூற்றாண்டு கால சகாப்தம் உங்களுக்கும் வானொலிக்குமான இந்த பணி தொடர்பு மகிழ்ச்சி.
நிச்சயமா.
இந்த தொடர்ந்து உங்களுடைய பணிகள் பத்தி பேசலாம். அதுக்கு முன்னால் உங்களை பற்றி ஒரு சொந்தமான சுய அறிமுகம், உங்களுடைய சொந்த ஊர், உங்களுடைய கல்வி, உங்களுடைய குடும்பம், இது குறித்த ஒரு அறிமுகத்தை சொல்லுங்க.
ம் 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 என்னுடைய பெயர் முனைவர் ஜெ மகேந்திரன். நான் வந்து தென்காசி மாவட்டம் சிவகிரி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருந்து பிறந்து வளர்ந்தவன்.
ம்.
நான் வந்து எம்ஏ எம்ஃபில் வர முடிச்சிருக்கிறேன்.
ம்.
ஆமா, என்னோட கல்வி பணிங்கிறது அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய குடும்பத்துல எனக்கு மனைவி, இரண்டு மகள்கள்.
சரி.
ஒரு மகள் மதி வதனி, இன்னொரு மகள் மதி அழகி.
ஓ, அழகான தமிழ் பெயர்களோட குடும்பம் வச்சிருக்கீங்க.
இரண்டு மகள்கள். ஆமா ஆமா, மனைவி வந்து புவனேஸ்வரி.
சரி, மகிழ்ச்சி சார்.
ஆமா, அம்மா அம்மா இவங்கெல்லாம் நாங்கெல்லாம் கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம், மகிழ்ச்சி சார். அதனாலதான் நீங்க மகிழ்ச்சி எஃப்எம், மகிழ்ச்சி ஃபவுண்டேஷன் வச்சிருக்கீங்க.
மகிழ்ச்சி.
ஆஹ் மன மகிழ்ச்சி.
நிச்சயமா. ம் ம் ம்
இப்ப வந்து வானொலி அப்படிங்கிற இந்த துறையின் மீதான உங்களுடைய ஈடுபாடு, உங்களுடைய மிக இளமை பருவத்து ஆசை, விருப்பம், எதிர்பார்ப்பு அப்படின்னு உங்களை பற்றிய வாழ்வியல் குறிப்பு சொல்கிறேன். ஆஹ் எந்த அளவுக்கு சார்?
ஆஹ் எனக்கு வந்து ம் எனக்கு எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே, அதாவது வந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்தே வந்து எனக்கு ரேடியோ மேல ஒரு ஆர்வம்.
இளமைன்னா எந்த கட்டத்துல? ம்.
அப்பெல்லாம் நான் வந்து இலங்கை வானொலி கேட்டு வளர்ந்தவன்.
ம்.
அப்பவுமே வந்து எனக்கு சின்ன வயசுல நான் பள்ளி படிச்சுட்டு இருக்க ஒரு பருவத்திலே வந்து பாத்தீங்கன்னா இலங்கை வானொலிக்கு வந்து நேயர் விருப்ப பாடலுக்கான கடிதம் அந்த அந்த இதுல நம்ம கடிதம்லாம் எழுதுற பழக்கம் உண்டு.
ஓ. ம்ஹும்.
அப்படி இலங்கை வானொலிக்கு எடுப்போம். அது அதே மாதிரி ஆஹ் எங்க திருநெல்வேலி வா அகில இந்திய வானொலி நிலையம் இருக்கு, தூத்துக்குடி அகில இந்திய வானொலி நிலையம்.
ஆமா ஆமா. ம். ஆமா. ம்.
இந்த இரண்டு வானொலி நிலையங்களுக்கும் வந்து நம்மளுடைய நிகழ்ச்சிய நிகழ்ச்சி பற்றின விமர்சன கடிதங்கள் எழுதுவோம்.
ம்ஹும். நேயர் கடிதம். ம்.
ஆமா, நேயர் கடிதங்கள் எழுதுவோம். நேயர் விருப்ப பாடல்களும் ஒலிக்கும், அந்த கடிதம் எழுதுவோம்.
ம்.
நிகழ்ச்சி பற்றின விமர்சன கடிதங்களும் எழுதுவோம். அதுல வந்து வானொலி தொடர்பு வந்து எங்களுக்கும் எனக்கும் வானொலிக்குமான தொடர்பு ஏற்பட்டுச்சு.
ம்.
அது மூலமா நான் பள்ளியில படிச்சுட்டு இருக்கும் போதே இந்த இளைய பாரதம், அறிவியல் அரும்புகள் இப்படி நல்ல நிகழ்ச்சிகள் இருக்கும்.
ஆமா. ம்.
அந்த நிகழ்ச்சிகளை வந்து தொகுத்து வழங்குறதுக்கு நான் வானொலிக்குள்ள போய் அப்பதான் எனக்கு வந்து வானொலிக்குள்ள போய் அங்க நம்ம நம்ம குரலும் வானொலியில கேக்குது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்தது.
ம். ஆமா, கேட்கும். ஓகே, அதாவது நேயரா மட்டுமே இருந்த குரல் இப்போது வந்து ஒளிபரப்பு குரலாக, நிகழ்ச்சி தொகுப்பாளராக பள்ளி பருவத்திலேயே மாறிடுச்சு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, பள்ளி பருவத்திலே மாறிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து கோடை பண்பலை வானொலி உங்களுக்கு தெரியாதுல்ல, கோடை பண்பலை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தை இந்த மாவட்டங்கள் வர ஒளிபரப்பாகக்கூடிய கோடை பண்பலையில நிகழ்ச்சி தொகுப்பாளர், நிகழ்ச்சி தயாரிப்பாளர் பணி கிடைச்சது.
ஆமா ஆமா. ம். ம்ஹும். இப்ப இது வந்து கல்லூரியில படிச்சுட்டு இருக்கும் போதே இந்த பணிக்கு போயிட்டீங்களா இல்ல பின்னால?
அங்க கல்லூரி கல்லூரி முடிஞ்சதுக்கு அப்புறமா கிடைச்சது இந்த பணி.
ஓகே. எத்தனை ஆண்டுகள் கோடை பண்பலையில வேலை?
ஆமா, ஐந்து ஆண்டுகள் அங்க பணி புரிந்தேன்.
ஐந்து ஆண்டுகள். Okay okay.
ஆமா, அதுக்கப்புறமா வந்து ம்
கோடை பண்பலை வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லையா? ஒரு பெரிய அறிமுகத்தை உங்களுக்கு ஏற்படுத்திய ஒரு நிகழ்ச்சி.
ஆ
அது ஒரு வானொலி நிகழ்ச்சி தொகுப்பாளராக கிட்டத்தட்ட தென் மாவட்டங்கள் முழுக்க ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு உருவாக்கியது.
நிச்சயமா நிச்சயமா. அது மட்டும் இல்ல, எனக்கு இந்த அளவுக்கு நான் இந்த அளவுக்கு நான் இந்த உயரத்தை தொட்டிருக்கேன் அப்படின்னா கோடை பண்பலை அப்படிங்கிற தாய்மடியில வளர்ந்ததுனாலதான்.
நிச்சயமா நிச்சயமா. ஆஹ்
அதனாலதான் எனக்கு அந்த அனுபவம் இல்லை. அதுக்கப்புறமா வந்து ஹலோ பண்பலையில திருநெல்வேலியில இருந்து ஒளிபரப்பாகக்கூடிய ஹலோ பண்பலையில ப்ரோக்ராம் எக்ஸிக்யூட்டிவா ஒரு பதினஞ்சு வருஷம் இருந்தேன்.
ம் ஓகே.
அப்போ வந்து அஞ்சரை பெட்டி சில்லுன்னு ஒரு காலை அப்படிங்கிற நிகழ்ச்சியை ஒரு பதினைந்து ஆண்டு காலம் வந்து தொகுத்து வழங்கினேன்.
ஓ சரி. ஆஹ் ரொம்ப சிறப்பு.
ம்
ஏன்னா ஒரு வானொலி நிகழ்ச்சி பதினைந்து ஆண்டுகள் வந்து ஆஹ் நடைபெறுவது, அதுவும் தனியார் வானொலிகள்ல வந்து ஒரு பெரிய ஒரு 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 ஆடியன்ஸ் பேங்க், அவர் வந்து நேயர்களுடைய பேராதரவை பெற்று நடத்துவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை.
ம்
இருந்தாலும் அதை வந்து பதினைந்து ஆண்டுகள் வெற்றிகரமா நடத்திருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ஆஹ் இப்ப திருநெல்வேலியிலிருந்து திரும்ப கோவைக்கான பயணம் எதை நோக்கியதாக இருந்தது?
எனக்கு வந்து என்னன்னா, அந்த நான் ஒரு வானொலி காதலனே நான் சொல்லிக்க பெருமைப்படுவேன்.
ம்.
எனக்கு வந்து நான் ஆல்ரெடி ஆல் இண்டியா ரேடியோல பணிபுரிஞ்சாச்சு கோடை எஃப்எம்ல.
ஆமா. ம்.
அதுக்கப்புறமா வந்து தனியார் பண்பலையிலையும் பணிபுரிஞ்சேன்.
ம்.
அதுக்கப்புறமா வெளிநாடுகள்ல இருந்து ஒளிபரப்பக்கூடிய ஆன்லைன் ரேடியோலையும் நான் அதுலயும் நான் பணிபுரிஞ்சேன்.
ஆன்லைன். ஆ. ம்.
அதுக்கப்புறம் வந்து சமுதாய வானொலி, இதுலயும் என்ன இருக்கு அப்படிங்கிறப்ப, இது வந்து சமுதாய ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவுல ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ள ஒளிபரப்பாகக்கூடிய சமுதாய வானொலி.
ஆமா ஆமா. ம்.
இது என்னன்னா கல்லூரி நிர்வாகம் அல்லது அதாவது தொண்டு நிறுவனங்களால் இயக்கப்படக்கூடிய இதா இருக்கும்.
ம்.
அந்த இதுல நம்ம அதுவும் என்னன்னு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அத அந்த உடைய ஆர்வம் தான்.
ஓகே.
அந்த ஆர்வத்துலதான் வந்து சமுதாய வானொலியில இருந்தேன். இது மூலமா வந்து என்னன்னா மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சியில என்னால கொடுக்க முடிஞ்சது. நிறைய மக்களுக்கு வந்து அவேர்னஸ் நிகழ்ச்சி நிறைய கொடுத்ததுனால நிறைய கிராமங்கள்ல வந்து நம்மளுடைய பணி ரொம்ப பெருமையா பேசப்பட்டது.
ம்.
உதாரணத்துக்கு கிளைமேட் சேஞ்ச் அந்த மாதிரி.
சரிங்க சார். இப்ப வந்து அதுதான்.
ம்
இப்ப வந்து சமுதாய வானொலி அப்படிங்கிற போது ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்த ஆஹ் முக்கியத்துவத்தோட தான் நடத்தப்படக்கூடிய வானொலியா இருக்கும். இப்ப வந்து ஆஹ் விவசாயம் அப்படின்னா விவசாயத்துக்காக நடத்தப்படக்கூடியது, கல்வி அப்படி நிறுவனங்கள்னா கல்விக்காக நடத்தப்படக்கூடியது.
ஆமா. ம் ம் ஆமா.
இப்ப அது மாதிரி வந்து நீங்க நீங்க இயக்கி கொண்டிருக்கிற அந்த சமுதாய வானொலி என்ன நோக்கத்துக்கோட என்ன செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கிறது சார்?
இது வந்து கல்வி ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலிருந்து இயங்கக்கூடிய வானொலி.
ஓ சரி.
இது வந்து மாணவர்களுக்கு மட்டும் இல்ல, நாங்க இது வந்து கல்லூரியில இருந்து இயங்கினாலும் இது மாணவர்களுக்கு மட்டும் இல்லாம மக்களுக்குமான வானொலியா இருக்குது.
ம். ம்.
நாங்க இது மூலமா வந்து அரசு திட்டங்களை வந்து வெளியில கொண்டு வர்றது, மத்திய அரசு நம்மளுடைய மாநில அரசு திட்டங்கள், அடுத்து வந்து ஏதாவது மரம் வளர்த்தல், இந்த மாதிரியான சுற்றுச்சூழல் காக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வந்து நாங்க வானொலியிலையும் கொடுக்குறோம்.
ஓ. ம். ம்.
அது தவிர நேரடியாகவும் போய் அவங்களுக்கு போய் நம்ம பேம்லெட் இந்த மாதிரிலாம் இஷ்யூ பண்ணி அவங்களுக்கு நம்ம நேரடியாகவும் களத்திலையும் போய் சந்திக்கிறோம்.
ம். ஆஹா. நீங்க வந்து ஏற்கனவே வந்து கிராமங்கள்ல இது மாதிரியான விழிப்புணர்வு பணிகளை நேரடியா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, செஞ்சிட்டு இருக்கிறோம்.
Okay sir. இப்ப வானொலியில ஒரு விழிப்புணர்வு ஆஹ் நிகழ்வுகளை நடத்துவதும் நேர்ல போய் அந்த விழிப்புணர்வு செய்தியை சொல்றதும் வந்து ரெண்டும் வேறுபாடு இருக்கிறது. ஆனால் ரெண்டுலயுமே மக்களோடு நெருக்கமாக பழகுகிற ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப வந்து ஒரு ஒரு வீடியோ ப்ரோக்ராம், ஒரு விஷுவல் ரெடி பண்ணி போடுறோம், ஒரு யூடியூப்ல ஒரு ப்ரோக்ராம் ரெடி பண்ணி போடுறோம், அதை ஒரு ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் பாக்குறாங்க அப்படிங்கிறத விட நம்ம நேரடியாக மக்களை சந்திக்கிற ஒரு ஊடகமாக இந்த வானொலி அப்படிங்கிறது இருக்கு.
நிச்சயமா
ஸோ அந்த மக்கள் இன்னும் வானொலியை நேசிக்கிறார்கள்.
நிச்சயமா
இவ்வளவு ஊடகங்கள் பெரியதற்கு பிறகும், இருபத்தி நான்கு மணி நேரமும் நூற்றுக்கணக்கான தொலைக்காட்சிகள் உருவானதுக்கு பிறகும், ஆயிரக்கணக்கில் யூடியூப் சேனல் உருவானதுக்கு பிறகும் இன்னும் வானொலியை மக்கள் நேசிக்கிறாங்கன்னா அதுக்கு அது நேரடியாக உள்ளத்தோடு தொடர்புடையது அப்படின்னு தான் நாம நினைக்கணும். ஸோ அந்த வகையில இந்த விழிப்புணர்வு பணிகள் எந்த அளவுக்கு மக்களிடம் வரவேற்பு பெற்றது?
நிச்சயமா நிச்சயமா.
நேரடியாக போய் இந்த விழிப்புணர்வை சொல்லுகிற போது இருந்த அனுபவம், வானொலியின் வழியாக அந்த விழிப்புணர்வை சொல்லுகிற அனுபவம், இரண்டும் எப்படி உங்களுக்கு ஒரு அனுபவ ரீதியான உணர்வை தரும்?
ம் நான் வந்து ஒரு கடந்த ரெண்டு வருடமா வந்து காலநிலை மாற்றம் பத்தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி நிறைய நிகழ்ச்சி நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் ரெண்டு வருஷமா தொடர்ந்து. ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க அந்த மூன்றாம் உலக போர் தண்ணினால வரப்போகுதுன்னு.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா கட்டாயமா வந்து தண்ணினால வரப்போகல.
ம்
தண்ணியை விட ஒரு மிகப்பெரிய கொடூரம் வந்து இந்த காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும்.
ம்
மழை காலம் மழை காலம் வந்துட்டா நிறைய மழை பெய்யும், அல்லது வெயில் காலத்துல நிறைய மழை பெய்யும்.
ஆமா.
இப்படி காலம் தப்பி பெய்யறதுனால நிறைய பொருளாதார இழப்பு ஏற்படுது, மக்கள் இழப்பு ஏற்படுது, நிறைய இயற்கை பேரழிவு ஏற்படுது.
ம் நிச்சயமா நிச்சயம்.
இந்த அதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னா நம்ம தான், வேற யாரும் கிடையாது.
ம்
இயற்கையை இயற்கையா நம்ம வாழ விடுறது இல்லை.
நிச்சயமா. ம்
அதனால வந்து நம்ம என்னென்ன பாதிப்பெல்லாம் நம்ம இயற்கைக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம வானொலியில வானொலி நாடகம் மாதிரி தொகுத்து நிகழ்ச்சியில தொகுத்து வழங்குறது.
ம்
அது தவிர அந்த நிகழ்ச்சியில் பத்தின நம்ம விழிப்புணர்வை கொடுக்கறதுக்காக நேரடியா களத்துக்கு போய் நம்ம மக்கள்கிட்ட சொல்றதுனால அவங்க அதை கேட்டுட்டு சில கிராமங்கள்ல சார் இனிமே நாங்க வந்து கேரி பேக் கொண்டுட்டு போக மாட்டோம், நாங்க இதுல இவ்வளவு பாதிப்பு இருக்குதா, நாங்க இனிமே ஓ அவங்களுக்கே வந்து காலநிலை மாற்றம்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியல.
ம் ம் சரி.
பட் நம்ம சொன்னதுக்கு அப்புறம் அவங்க இந்த நம்ம மழை தப்பி பெய்யுது, காலம் தப்பி இந்த மழை பெய்யுதுல அதுதான் காலநிலை மாற்றமா அப்படிங்கிறத அவங்க எளிமையா புரிஞ்சுக்கிட முடியுது.
Okay okay.
ஆமா, பனியே இருக்காது, பனி காலத்துல வந்து நல்ல வெயில் காலத்துல நல்லா பனி அடிக்கும், இப்படி இது இதுதான் கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னதுனால நிறைய கிராமங்கள்ல நாங்க சொன்னதுனால மஞ்சப்பை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம் ம் ஓ சரி.
நாங்க மஞ்சப்பை யூஸ் பண்றோம், நாங்க இனிமே அதை பயன்படுத்த மாட்டோம்னு நிறைய கிராமங்கள்ல கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அதுவே எங்களுக்கு ஒரு சக்சஸ் தான் நான் நினைப்பேன்.
நிச்சயமா சார். சார் இப்ப சமுதாய வானொலி அப்படிங்கிற ஒரு நம்ம இப்ப பொதுவா எல்லாருக்கும் ஏர் ஆல் இந்தியா ரேடியோ வந்து பெரிய அளவில் அறிமுகமாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி இணைய வானொலிகளும் சோசியல் மீடியாக்கள் வழியாக நிறைய கேட்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் சமுதாய வானொலியை நடத்துவது, சமுதாய வானொலியை கேட்பது என்பது அந்த குறிப்பிட்ட பகுதி ஒரு இருபது கிலோமீட்டர் பரப்பளவுக்குள்ளால என்ன அஹ், நி- நிகழ்வுகள் கேட்க முடியுமோ அவங்க தான் அதை கேட்கிற வாய்ப்பு இருக்கிறது.
ம் நிச்சயமா.
சோ இப்ப இதுல வந்து சமுதாய வானொலிக்காக மக்களிடம் கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், அஹ் இந்த- அதுவும் நீங்க கோவை அப்படிங்கிற போது அரசு வானொலிகள் இருக்கிறது, தனியார் வானொலிகள் இருக்கிறது.
ம்.
இந்த வானொலிகளையும் கடந்து உங்களுடைய வானொலி அஹ், மக்களிடம், அதுவும் குறிப்பா கல்வி சார்ந்த பணிகளுக்காகவும் சமூகம் சார்ந்த பணிகளுக்காகவும் மக்கள்கிட்ட வந்து ஒரு இடம் பெற்றிருக்கு அப்படின்னா அதுல ஏதோ ஒரு தனித்துவம் நீங்க கொடுத்திருக்கணும், அல்லது அது உங்களிடம் இருக்கக்கூடிய தேவை அவர்களுக்கு அவசியமானதாக இருக்கிறது. இவ்வளவு சவாலான ஒரு சூழலுக்குள்ளாலும் ஒரு சமுதாய வானொலியை வெற்றிகரமா நடத்துறீங்க. இதற்கு மிக முக்கியமான பின்புலம்னு எதை நினைக்கிறீங்க சார்?
அதாவது வந்து என்னன்னா, நான் என்னுடைய இந்த வானொலி அனுபவம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் பணிபுரிந்த அனுபவம்னால மக்களுடைய மனநிலை நமக்கு நல்லா தெரியும்.
சரி.
இது இந்த கல்வி நிறுவனத்திலிருந்து ஒளிபரப்பக்கூடிய நிலையமா இருந்தாலும் இது மாணவர்களுக்கும் மக்களுக்கும் பயன் தரக்கூடிய வகையில வந்து நிகழ்ச்சிகளை நான் வந்து வடிவமைச்சேன்.
ம். தயாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அதாவது ஆமா, நம்ம மண் சார்ந்த நிகழ்ச்சி, நம்ம மக்கள் வட்டாரம் சார்ந்த, இப்ப இந்த வட்டாரம் சார்ந்து கும்மி பாட்டு இந்த மாதிரி இருக்குன்னா அந்த இந்த வட்டார வழக்குல என்ன இருக்கோ அதை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போனோம்னா அது அவங்களோட ரீச் ஆகும்.
ஆமா, ஆமா, ஆமா. Okay, okay. ம்.
அப்படி மக்களுக்கு இந்த மண் சார்ந்த விஷயங்களை பத்தி நம்ம பேசுறதுனால அவங்களுக்கு நம்மளுடைய நிகழ்ச்சி பிடிச்சிருக்கு.
ம். ஓகே.
நான் நானே வந்து நிறைய இடங்கள்ல நான் நிகழ்வு நான் நிறைய இடத்துக்கு போகும்போது சில இடங்கள்ல நம்மளுடைய எஃப்எம் ஒளிபரப்பாகும்.
ம்.
கேட்பேன், நீங்க எந்த கேட்டுட்டு தெரியாத மாதிரி கேட்பேன், எந்த இது கேட்டுட்டு இருக்கீங்கன்னா, சார் இதுலதான் ஏதாவது தகவல் போடுவாங்க, என்கிட்ட டிவியே இருக்கு, நான் அதுல கூட நான் பாட்டு போட்டு கேட்டுக்கலாம் எனக்கு எப்பனாலும், அல்லது யூடியூப்ல போட்டு கேட்டுக்கலாம்.
ம். ம். சரி.
ஆனா இந்த தகவல்கள் வந்து எப்பமாவது இதுல நல்ல விஷயங்கள் சொல்லுவாங்க, இதை நம்ம ஒளிபரப்பும் போது கேட்டுக்கிடுவோம் சார் எனக்கு அப்படின்னு நிறைய சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ம். ம், ம்.
எனக்கே ஆச்சரியமா இருந்தது.
ஓகே. அதாவது மக்களுடைய நிகழ்வை வானொலியில கொடுக்கும்போது மக்கள் அதற்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அதான் அதனுடைய மிக முக்கியமான, அஹ், பொதுவாக நான் நினைக்கிற நிகழ்ச்சியை நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வானொலியாக இல்லாமல் மக்களின் நிகழ்ச்சியை மக்களை கேட்க வைக்கக்கூடிய வானொலியாக உருவாக்குறீங்க அப்படிங்கிறது அது ஒரு தனித்துவம்.
கட்டாயமா. ம்.
ஆஹ் ரொம்ப சிறப்பு.
நிச்சயமா.
இப்ப வந்து ஆஹ் இதற்கிடையில ஒரு மிகப்பெரிய ஆஹ் சாதனை முயற்சியாக கூட சொல்லலாம்.
ம். ம்.
ஏன்னா வந்து ஆஹ் ஒரு தொடர் ஒலிபரப்புகள், முப்பது மணி நேரம் நாற்பது மணி நேரம் ஒலிபரப்புகளின் வழியாக ஒரு சாதனை முயற்சி ஈடுபட்டிருக்கீங்க.
ம். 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 ம்.
ஆஹ் இந்த சாதனை முயற்சி பத்தி சொல்லுங்க. இது ஆஹ் இணைய வானொலி வழியாக ஒலிபரப்பப்பட்டதா? எப்படி இந்த வானொலி ஒலிபரப்புக்கான இந்த சாதனை முயற்சி என்னென்ன பணிகள் நடந்ததுன்னு சொல்லுங்க.
ஆ. அது வந்து என்னன்னா, நம்ம சிவகாமியின் சபதம் அப்படிங்கிறது வந்து முப்பதுக்கும் அது முப்பது மணி நேரத்துக்கு மேல, அதாவது அதாவது நம்ம பொதுவா வந்து ஒரு நிகழ்ச்சி, வானொலி நிகழ்ச்சியோ அல்லது தொலைக்காட்சியில தொடர் நிகழ்ச்சியோ பாத்தீங்கன்னா ஒரு எபிசோடு இன்னைக்கு போகும், அடுத்த எபிசோடு மறுநாள் போகும்.
சபதம். ஆமா. ம்.
இப்ப பொன்னியின் செல்வன் எடுத்துக்கிட்டா கூட சினிமா படமே வந்து ரெண்டு பார்ட்டா தான் வெளியிட்டாங்க.
ரெண்டு பாட்டா போட்டாங்க.
ஆமா, ஆமா.
சரிங்களா? நம்ம வந்து வானொலியில ஒரே நிகழ்ச்சி, அதுல எந்த இட விளம்பர இடைவெளியோ எந்த இதுவுமே இல்லாம கண்டினியூவா போடணும் அப்படிங்கிற ஒரு எனக்கு ஒரு இது.
ம்.
ஏன்னா மத்த எதுலையுமே நீங்க தனியார் வானொலிலாம் அப்படி பண்ண முடியாது, ஏன்னா கமர்ஷியல் அதெல்லாம் இருக்கும்.
ஆமா, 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 ஆமா.
இணைய வானொலிங்கும் போது அது ஈஸியா நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிற செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரே நிகழ்ச்சியை வந்து முப்பது மணி நேரத்துக்கு மேல சிவகாமியின் சபதத்தை ஃபுல் எபிசோட வந்து ஒரே இதா நம்ம ப்ளே பண்ணி இது பண்ணணும்.
செஞ்சிட முடியும். ஓகே. ம். ஓ! அருமை, அருமை. ஆ.
ஆமா. அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறம் ஒரு உலக சாதனை நிகழ்வு திருக்குறள்ல நம்ம இங்க பண்ணணும்.
ம்.
ரத்தினவாணி சமுதாய வானொலியில திருக்குறள் நிகழ்வு பண்ணணும்.
ஓகே. அந்த திருக்குறள் நிகழ்வு எப்படி செய்யப்பட்டது சார் உலக சாதனைக்காக?
ம். அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது பேரை வச்சு இரண்டு ரவுண்டா, அதாவது ஒருத்தருக்கும் வந்து பத்து பத்து குறளா வந்து நேரடியா அப்படியே வாசி கண்டினியூவா வாசிச்சுட்டே போவாங்க.
ஓ! சரி.
எந்த கேப்பும் இல்லாம எந்த இடைவெளியும் இல்லாம நாங்க வரிசையா இப்போ ஒரு ஒரு நீங்க நீங்க ஒரு பத்து குறள் வாசிக்கிறீங்கன்னா அடுத்த பத்தாவது குறள் நான் வாசிக்க ரெடியா இருப்பேன்.
ஆ. ஓகே.
அப்படி தொடர்ந்து தொடர் நிகழ்வா பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு ரவுண்டு போச்சு. நாங்க ஒரு ரவுண்டு தான் பிளான் பண்ணணும்.
ஆ.
ரெண்டாவது ரவுண்டும் ஆட்கள் வந்ததுனால அப்படியே ரெண்டு ரவுண்டு இது பண்ணணும், தொடர் நிகழ்வா பண்ணணும்.
அருமை, அருமை. ரொம்ப சிறப்பான முயற்சி அது. உண்மையிலேயே திருக்குறளை வைத்து நிறைய சாதனை முயற்சிகள் நடந்திருக்கு.
ம்.
அ குறள் குறள் ஓவியமாக வரைகிறது, அரிசியில குறள் எழுதுறது, இப்படி நிறைய முயற்சிகள் நடந்திருக்கு.
நிச்சயமா. ம். ஆமா.
அதுல இது ஒரு மாறுபட்ட முயற்சி.
ம்.
ஏன்னா அ நூத்தி முப்பது அ குறள்கள்.
ம். ஆமா.
நூத்தி முப்பது பேருடைய குறள்கள்ல நூத்தி முப்பது அதிகாரத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள்.
அதிகாரங்கள். ம்.
அப்ப இந்த ஒவ்வொரு குறளும் மாற்றமடைகிற போது அந்த குறளுக்கு ஏற்றாற் போல திருக்குறளில் அ உச்சரிப்பு, அதனுடைய நெளிவு சுழிவுகள் இதிலெல்லாம் மாற்றம் இருக்கும்.
ம். ம்.
கேட்பதற்கும் ஒரு ரசனையாக இருக்கும். எவ்வளவு நேரம் அ இதற்காக எடுத்துக்கொண்டது சார்?
அது ஒரு மூன்று மணி நேரத்தை கடந்து போச்சு.
மூன்று மணி நேரம் கடந்துச்சு.
கடந்து போச்சு. ஆமா, கடந்து போச்சு.
ஓகே, ஓகே. ரொம்ப
ஒரே நிகழ்வா நம்ம நடத்தி முடிச்சிட்டோம் அதை.
அருமை. ஓகே சார், இப்ப வந்து இது வந்து இதெல்லாம் உங்களுடைய ஊடகம் சார்ந்த உங்களுடைய பணி.
ம். ம். ம்.
இதற்கிடையில வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோட ஒரு ஆய்வு கருத்தரங்க மைய ஆஹ், கோவை, ஆய்வு கோவை, அதுவும் கிட்டத்தட்ட ஆய்வு கட்டுரை, அது தொகுக்கப்பட்ட ஆய்வு கோவையாக ஆஹ், ஆயிரத்தி ஐநூறு கட்டுரைகளா, ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் வாசிக்கப்பட்டதுல ஆயிரத்தி ஐநூறு கட்டுரைகள் தொகுக்கப்பட்டிருக்குன்னு இருக்கு இல்லையா?
ம். அதாவது ஆய்வு கட்டுரை. ம். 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 ம்.
இது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அஹ், பணி.
ம்.
ஐயாயிரம் கட்டுரைகளை ஒரு இடத்துல சேகரிக்கிறது, ஆஹ், அதுல இருந்து ஆயிரத்தி முந்நூறு கட்டுரைகள் தொகுக்கப்பட்டு அதை வந்து ஒரு தனி ஆய்வுக்கோவையாக உருவாக்குவது அப்படிங்கிறது ஒரு பெரிய வேலை.
ம். ம்.
இதுல உங்களுடைய ஆஹ், வானொலி இணைத்துக் கொண்டீங்களா இல்ல உங்களுடைய பணியா?
ம். ம்.
இந்த பணி எப்படி மேற்கொள்ள?
இது என்னுடைய, அதாவது நான் வந்து அடிப்படையில் ஹிஸ்டரி ஸ்டூடெண்ட்டு. நான் B A history, M A history, MPhil history எல்லாமே ஹிஸ்ட்ரி.
okay, ஓகே. ம்.
அதனால வந்து நான் வானொலி துறையில இருக்கிறதுனால எல்லாம் நீ மீடியா பீப்புளாவே மாறிட்ட, கொஞ்சம் நீ ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டுங்கிறத மறந்துடாதன்னு எ- எங்களுடைய வா- எங்களுடைய ஆசிரியர் நினைவூட்டினாரு.
ஆ. ம். சரி.
சரி, அதுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில தான் வந்து இந்திய முகங்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல வந்து ஒரு பன்னாட்டு கருத்தரங்கம் வந்து நடத்தினோம்.
ம். ம்ஹும்.
அதுல நான் எங்களுக்கு வந்து அதுல ஒரு டாஸ்க் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி உங்களுக்கு உலக சாதனை நிகழ்வு வந்து ஒரு அறுநூத்தி அறுநூத்தி ஒரு கட்டுரை வந்து வாசிக்கப்பட்டிருக்கு இதுக்கு முன்னாடி.
ம்.
அறுநூத்தி எட்டு. நான் வந்து அதை அதை கொஞ்சம் நான் முந்தணும் அப்படின்னா ஒரு அறுநூத்தி ஐம்பதாவது பண்ணணும்.
ம். சரி.
அதுதான் என்னுடைய இலக்கு.
ஓகே.
அந்த இலக்கை நோக்கி நான் பயண பயணப்பட்டேன்.
ஆ.
ஆனா அந்த அறுநூறுங்கிறது வந்து ஒரு பக்க கட்டுரை தான் அவங்க எழுதினது.
சரி. சரி.
ஆனா நான் இது வந்து இந்திய முகங்கள்னு எடுத்துக்கிட்டது நம்ம இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்த அஹ், விடுதலை போராட்ட வீரரா இருக்கலாம், அல்லது இலக்கியவாதியா இருக்கலாம், அல்லது அரசியல்வாதியா இருக்கலாம், ராணுவ வீரரா இருக்கலாம், அல்லது நம்ம நம்மளை சுத்தி ஏதோ ஒரு அஹ், தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர் நம்ம வீட்டு பக்கத்துல யாராவது இருக்கலாம், அவங்கள வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த ஆய்வு கட்டுரைகள் வந்து உலக அளவுல பன்னாட்டு, அதாவது நிறைய ஆராய்ச்சி மாணவர்கள்லாம் அஹ், இலங்கை, அடுத்து சிங்கப்பூர், நிறைய அரபு அரபு கண்ட்ரில இருந்து நிறைய ந- நிறைய மாணவர்கள் வந்து பங்கேற்றாங்க.
ம். ஓ. ம்.
மாணவர்களும் சரி, பேராசிரியர்களும் சரி, நிறைய பேர் தன்னுடைய ஆய்வு கட்டுரைகளை அனுப்பிச்சிருந்தாங்க.
ம்.
நான் எதிர்பார்த்தது அறுநூத்தம்பது, ஆனா எனக்கு வந்தது ஐயாயிரம்.
சரி. ஆனா ஒரு மடங்கு அதிகம். ஒரு மடங்கு ஐயா கரெக்டா வந்த கட்டுரைகள் ஐயாயிரத்துக்கு மேல் இல்லையா?
ஐயாயிரத்துக்கு மேற் கட்டுரைகள் வந்தது. ஆமா, அதுல வந்து நான் சிறந்த நல்ல நல்ல கட்டுரைகளை தேர்ந்தெடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கட்டுரைகள் தொகுக்கப்பட்டு ஒரு அது பதினஞ்சு தொகுதிகளா மொத்தம் ஐயாயிரத்து நானூறுக்கு மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட அந்த ஒரு புத்தகமா வெளியிட்டோம்.
ம். ம். ஓ.
இது தவிர இன்னும் ஒரு மூன்று நூல், அதாவது இது முன்னும் மூன்று தொகுப்பு இருக்கு, நான் அதை இன்னும் வெளியிடணும்.
ம். ஓ, நீங்க வெளியிடணும், வெளியிடுறது.
ஆமா, இன்னும் இருக்கு. ஆமா, இன்னும் இருக்கு, அதை நான் வெளியிடணும்.
ஓகே.
அஹ் இது வந்து நம்ம மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வரலாற்றுத்துறையோட சேர்ந்து பண்ணியிருந்தேன்.
ஓ.
இது ஒரு உலக சாதனை நிகழ்வா வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு.
மிகப்பெரிய விஷயம் சார். ஏன்னா வந்து பொதுவா நீங்க சொன்னது மாதிரி ஊடகத்துறை சார்ந்தவர்கள் அஹ், கல்வி புலன்ல இயங்குறது அப்படிங்கிறது ரொம்ப வாய்ப்பு குறைவு.
ம் ம்
ஆஹ் அப்படியே இருந்தா கூட அவர்கள் பெரும்பாலும் ஒரு டீச்சிங் ஃபேக்கல்ட்டியா வேணா பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனா ஆராய்ச்சி சார்ந்த பணிகள்ல ஈடுபடுவது அப்படிங்கிறது ரொம்ப அரிதிலும் அரிதான விஷயம்.
நிச்சயமா.
அதை ரொம்ப சிறப்பா ஒரு உலக சாதனை முயற்சியாக வெற்றிகரமா செஞ்சிருக்கீங்க.
ம்
இப்ப இதுல வந்து மகிழ்ச்சி இணைய வானொலி, ஆஹ் இப்போ ஒரு கம்யூனிட்டி ரேடியோ அப்படிங்கிறத தாண்டி ஏற்கனவே நீங்க பல உலக வானொலிகள்ல, ஆஹ் வெளிநாடுகள்ல நடைபெற்று கொண்டிருந்த வானொலிகள்ல பணியாற்றியிருக்கேன்னு சொன்னீங்க.
ம் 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 ம்
ஆஹ் இந்த பணிகளுக்கு இடையில நீங்க வந்து ஆர்ஜே பயிற்சி நிறைய கொடுத்துருக்கீங்க.
ம் ம் ஆ, ஆ, ம் ம்
ஆஹ் உங்களை பாதி மற்றவர்களையும் உருவாக்கணும் அப்படிங்கிறது. இந்த முயற்சிகள் எப்படி செஞ்சீங்க? இணைய வானொலி இதற்காக துவங்கப்பட்டதா?
ஆ,
எப்படி அந்த வானொலியினுடைய பணி என்ன? இந்த பயிற்சிகள் பத்தியும் சொல்லுங்க.
ம் அதாவது வந்து நான் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு வருஷமா வந்து யாரெல்லாம் ஆர்ஜி ஆகணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க எந்த வயசுனாலும் வயசு வந்து வித்தியாசம் இல்லை, யாரெல்லாம் ஆர்ஜி ஆகணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்காக வந்து ஃப்ரீயா வந்து ஆர்ஜே ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சேன்.
ம். ம். ஓ! சரி.
நிறைய பேரை வந்து கொடுக்க ஆரம்பிச்சேன், நிறைய பேரை உருவாக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அந்த வகையில இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு தளம், அதாவது வந்து இப்போ ஒருத்தங்க நம்ம ஆர் இப்போ சில இன்ஸ்டியூட்லாம் நடத்துறாங்க, நடத்துனாலுமே வந்து அவங்ககிட்ட வந்து வானொலி இருக்காது.
ம்.
அவங்க ஒரு இன்ஸ்டியூட்டாக தான் இருக்குமே தவிர வானொலி இருக்காது.
ம்.
அவங்கள பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
கிடைக்காது. ஆமா, ஆமா.
நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ரேடியோல பயிற்சியும் ஆர்ஜே பயிற்சியும் கொடுத்து அவங்களுக்கு ஒரு நிகழ்ச்சியும் கொடுக்கும்போது அவங்களுடைய குரல் ரேடியோல கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆர்ஜே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வரும்.
ம்.
நம்ம சும்மா ட்ரைனிங் கொடுத்தோங்கிறது இல்லாம ஒரு நிகழ்ச்சி பண்ண வச்சோம், இதுதான் இப்படிதான் நிகழ்ச்சி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நம்ம பண்ண வைக்கும்போது அவங்களுக்கு ஆர்ஜே ஆன அப்படிங்கிறது ஒரு இருக்கும்.
நிச்சயமா. ஓ.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா நான் ஏதோ நமக்கு தெரிஞ்ச மீடியாக்கள்ல எங்கேயோ ஒரு எஃப்எம்ல, பிரைவேட் எஃப்எம்ல எங்கேயாவது வேலை வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த வேலை வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓ! சிறப்பு சார்.
நிறைய வானொலி கேட்பாங்க நம்மகிட்ட, யாராவது உங்களோட ட்ரைனிங் எடுத்த பசங்க இருந்தா அனுப்புங்க அப்படிம்பாங்க அப்படின்னு கேட்பாங்க.
இ இருக்காங்களா? ஓகே, ஓகே.
அதுல நம்மகிட்ட நல்லா பண்ணுனாங்க அப்படின்னா நல்லா பண்ணும் பட்சத்துல அவங்கள வந்து நம்ம ரெஃபர் பண்ணி அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பையும் உருவாக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதுக்கு எந்த விதமான கட்டணம் வாங்குறது இல்லை. நான் அது ஒரு பதினஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
அருமையான
வானொலி, இணைய வானொலி வந்து ஒரு அஞ்சு வருஷமா தொடங்கி இதுக்காக அவங்க பிரத்யேகமா அவங்களுக்காக ஒரு தளம் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பண்ணினது அது.
நிச்சயமா. ரொம்ப அருமையான பணி சார். உண்மையிலேயே அ இது மாதிரியான முறையான பயிற்சி உரியவர்களிடமிருந்து கிடைக்கணும்.
நிச்சயமா
அதான் முக்கியமான விஷயம்.
நிச்சயமா
நிறைய ஊடக கல்விக்கான நிறுவனங்கள், பயிற்சி நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான தொகை அ லட்ச ரூபாய்க்கு மேல கட்டணம் வசூலிக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்கு. ஆனா, இது மாதிரி ஒரு நீண்ட அனுபவம் வானொலியினுடைய எல்லா படிநிலைகளிலும் பணியாற்றியவர்களுடைய அனுபவத்தோடு ஒரு கல்வி கிடைக்கும்போது, அதுவும் இலவசமாக கிடைக்கிறது என்றால், அ உண்மையிலேயே மாணவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப சிறப்பான பணி சார்.
நிச்சயமா. ஆமா, அதே மாதிரி மட்டும் அது மட்டும் இல்ல, நான் இப்பமும் எந்தெந்த கல்லூரியெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு போய் விருப்பப்படக்கூடிய மாணவர்களுக்கு நான் ஒர்க் ஷாப் மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி பற்றை மாதிரி ஆர்ஜே ரேடியோ ஜாக்கினா என்ன, ரேடியோ ஜாக்கியோட முக்கிய பணிகள், அதோடைய வேலை வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி எல்லா கல்லூரிகளுக்கும் போய் நான் பயிற்சியும் கொடுத்துட்டு இருக்கேன், இப்பவும் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ம். ம். ரொம்ப சிறப்பு. ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப சிறப்பு. ஆ நிறைய அ பணிகளுக்கு மத்தியிலையும் ஒரு சமுதாய பணியாக ஆ செய்துட்டு இருக்கக்கூடியது எல்லாமே சமூக பணிதான். இருந்தாலும் மகிழ்ச்சி ஃபவுண்டேஷன் வழியாக அ கல்வி வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான மகத்துவம் நிறைந்த பணியை செஞ்சிட்டு இருக்கீங்க.
நிச்சயமா.
அ என்ன மாதிரியான அ தேர்வுகள் நடத்தப்படுகிறது? எப்படி அதை செலக்ட் பண்ணி ஸ்டூடண்ட்ஸ்க்கான அந்த அ பயனை வழங்குறீங்க? என்ன மாதிரியான கல்வி பயன்கள் வழங்கப்படுகிறது?
மகிழ்ச்சி ஃபவுண்டேஷன் மூலமா அதாவது வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கல்வியோட மற்றும் கலைப்பணியும் சேர்த்து நான் வழங்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
இப்போ ஒரு நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு ஒரு நல்ல மாணவர்கள் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னா நாங்க எங்க எங்களோட டீம் இருக்காங்க.
ம். ம்.
இப்போ இப்ப நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு ஒரு ஓவிய ஆசிரியரா இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல அங்க வந்து நீங்க உங்க உங்க ஊர் பக்கத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ, யாருக்கெல்லாம் ஓவியம் வரையணும்னு விருப்பம் இருக்கோ அந்த மாணவர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஓவிய பயிற்சி, அல்லது ஒரு ஒரு இசை ஆசிரியர் இருந்தாருன்னா ஒரு இசை பயிற்சி, ஒரு நடன ஆசிரியர் இருந்தாருன்னா நடன பயிற்சி, யோகா ஆசிரியர் இருந்தா யோகா பயிற்சி, இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லயும் வந்து இப்படி முக்கியமான இந்த கலைத்துறை சார்ந்தவங்களுக்கும் நாங்க வந்து அவங்களையும் நியமிச்சு அவங்க மூலமா கலைத்துறை சார்ந்த நிகழ்வும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
அது தவிர கல்வி பணியும், இப்ப இலவச டியூஷன், இந்த மாலை நேர கல்வி இல்லையா, அந்த மாதிரியான இலவச டியூஷன் படிக்க முடியாதவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு இலவச கல்வி அந்த மாதிரியும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமா. ஆ. ஓகே.
இது தவிர சமூக பணி, மரக்கன்று நடுதல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இந்த மாதிரியான நிறைய சமூக பணிகள் சார்பாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
நிறைய நம்மளுடைய மகிழ்ச்சி ஃபவுண்டேஷன் மூலமா தொண்டு, நம்ம தன்னார்வ தொண்டாளர்கள் நிறைய இருக்கிறாங்க, அவங்க மூலமா அந்த பணியை செஞ்சுட்டு இருக்கிறேன். இதெல்லாம் ஒரு கூட்டு முயற்சி தான். இது என்னுடைய வெற்றி மட்டும் இல்ல, என் கூட இருந்து சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களுடைய ஒரு கூட்டு முயற்சி தான் இது.
ம். ஓகே, ரொம்ப சிறப்பு சார். இப்ப வந்து இது மாதிரியான பணிகள் எல்லாவற்றிற்கும் உங்களிடம் நிறைய அங்கீகாரங்கள் வந்து சேர்ந்திருக்கிறது.
ம் ம்
ஆஹ் ஒரு கலைஞனுக்கு ரசிகனுடைய அல்லது ஒரு பார்வையாளனுடைய அல்லது ஒரு நேயருடைய ஒரு கடிதத்தின் ஒரு வரிதான் மிகப்பெரிய அங்கீகாரம்.
நிச்சயமா
என்றாலும் உங்களுடைய இந்த வானொலி பணி, ஊடக பணி, சமுதாய பணி இவை எல்லாவற்றையும் கொண்டு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட விருதுகள், பாராட்டுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் உண்மையிலேயே உங்களுக்கு மதிப்பு மிக்கதாக நான் பெருமையாக நினைக்கிறேன் என்று கருதுகிற ஒன்று இரண்டு விருதுகளை பற்றி சொல்லி நம்ம நிறைவு செய்யலாம்.
நிச்சயமா. எனக்கு கலாம் விருது, அப்துல் கலாம் விருது கிடைச்சது. அது எனக்கு அது எனக்கு ரொம்ப, கலாம் பெயர்ல ஒரு விருது கிடைக்கு அப்படிங்கிற போது எனக்கு அது ரொம்ப, நான் நூற்றுக்கும் மேற்பட்ட விருதுகள் வாங்கியிருக்கிறேன்.
ம். மகிழ்ச்சியா. ம்.
இருந்தாலும் கலாம் பேர்ல கிடைச்சது எனக்கு கொஞ்சம் ரொம்ப ம மகிழ்வை தந்தது.
மகிழ்ச்சியா இருந்துச்சு. சரி, எங்க கொடுத்தாங்க சார்? யா என்ன பணிகளை மையப்படுத்தி?
அது கலாம் இது கலாம் பர்னிச்சர்னு நம்ம அவங்க வந்து கொடுத்தது.
ஃபவுண்டேஷன். ம்.
ம்
Okay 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 sir. உண்மையிலேயே ஆஹ், சிறப்பான போற்றுதலுக்குரிய காலம் முழுக்க பயன் தரக்கூடிய ஒரு சிறப்பான சேவை. அதிலும் ஆஹ், இரண்டு முக்கியமான ஆஹ், சேவையை குறிப்பிட்டு சொல்லலாம். ஒன்று வானொலி கலைஞர்களை உருவாக்குகிற பணி, இன்னொன்று மாணவர்களுக்கு கல்வியோடு கலையையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பணி. ஆஹ், மகத்துவம் நிறைந்த பணிகளில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். இந்த பணி இன்னும் சிறப்படைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கி நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தமைக்காக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இசைமுரசு நேயர்கள் சார்பில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சார்.
நிச்சயமா எல்லா நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு எனக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை நல்கிய உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்போடும் ஆதரவோடும் விடைபெறுகிறேன். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். இது இசை முரசு.
நன்றி சார், மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
அஹ் நேர்களே, இன்றைய படைப்போர் பூங்கா நிகழ்ச்சியில் நாம் இதுவரை கோவை ரத்னவாணி சமுதாய வானொலியினுடைய நி- நிலைய இயக்குநராகவும் கால் நூற்றாண்டுக்கும் மேலாக வானொலி துறையில் கோலோச்சி ஒரு தனிப்பெரும் அடையாளத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளராகவும் இருக்கக்கூடிய முனைவர் ஜே மகேந்திரன் அவர்களை சந்தித்து பேசினோம். அவர்களுடைய உரையாடல் மிகவும் பயனுள்ளதாகவும் உற்சாகமாகவும் இருந்தது. நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்காக நன்றி சொல்லி மீண்டும் மற்ற நிகழ்ச்சியில் இன்னொரு சிறப்பு அழைப்பாளரோடு சந்திக்கும் வரை நன்றியும் சலாமும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இணையதள தேரிலேறி உலகெலாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.